இந்த ஃப்ரீ பஸ்ஸே ஒழுங்கா விட மாட்றாங்க. அவங்களுக்கு சாப்பாட்டு டைம் எல்லா டைமும் முடிஞ்சு போயிடுது. இந்த பஸ்ஸு தொல்லை ஒழுங்கா வந்து தொலைதான் பாரு. நம்ம டெய்லியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் உக்காந்தா தான் பஸ்ஸே வருது.
ஹாய் ஆண்டி.
சொல்லுப்பா தம்பி, உனக்கு என்னப்பா வேணும்?
1 கிலோ மாம்பழம், 1 கிலோ ஆப்பிள், 1 கிலோ சாத்துக்குடி, கொடி முந்திரி எல்லாம் கலந்து போட்டு ஒரு பையில அள்ளி போட்டு கொடுங்க, நான் கொண்டு போறேன்.
டேய், என்னைய பார்த்தா என்ன கடை வியாபாரம் பண்ணிட்டு மணிக்கு அவன் தெரியுதா? இப்போ போறியா என்ன?
ஆண்டி ஆண்டி கோவப்படாதீங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஆண்டி.
என்னது பிறந்த நாளா? இன்னைக்கா உனக்கு பிறந்த நாள்?
ஆமாங்க ஆண்டி, வேற என்னத்தையுமா சொல்ல சொல்றேன்? ஹாப்பி பர்த்டே தானே சொல்ல சொல்றேன், சொல்லுங்க ஆண்டி.
சரி சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நல்லா இருப்பா.
சரி, வாழ்த்து சொல்லிட்டீங்க, கிஃப்ட் ஏதாவது தாங்க.
இல்லை நீயா வந்து பிறந்த நாள்னு சொல்கிற, நீயே வாழ்த்த சொல்கிற, இப்போ நீயே என்கிட்ட கிஃப்ட் கேட்குற? நீ என்கிட்ட ஒன்றுமே இல்லைடா, அங்கிட்டு போடா. ஏற்கனவே வெயில காஞ்சி உட்காந்துருக்கேன் பஸ் வராமல்.
எனக்கு கிஃப்ட் கொடுத்தா தான் நான் இங்கேருந்து போவேன், இல்லைன்னா போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் கிஃப்ட் வேணும், என் கிஃப்ட் வேணும், நான் கிஃப்ட் கொடுத்தா தான் போவேன், கிஃப்ட் கொடு.
இல்லை, இதெல்லாம் வீட்டிலே பிளான் போட்டு தான் வெளியே வருவியா? யாரா செழிச்ச வாங்கி கிடப்பான், அப்படியே மண்டையில் மழை அரைச்சி வாங்கிட்டு போயிடலாம் பார்க்குறியா? டேய், இனி ஆளை விட்றா சாமி.
மாமா மாமா, ஹாப்பி ரிபப்ளிக் டே மாமா. சேரா சேரா, நீ ஸ்கூலுக்கு கொடியேற்றம் போலையா? வீட்டில் இருக்க? இல்லை மாமா, நான் போகல, நான் வீட்டிலே இருக்கேன் மாமா. சேரா மாப்பிள்ள சேரா. மாமா, நான் ஒரு பாட்டு பாடவா? இந்த பாட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க, நான் யூடியூப்ல போட போறேன். மாப்பிள்ள, நீ பாடுனாலே நல்லா இருக்கும், எங்க பாடுவாப்பா. சும்மா இருந்த சங்க ஊதிட்ட, நான் ஊதிட்ட, சும்மா இருந்த சங்க நான் ஊதிட்டேன். தெரு தெருவா தேடி இருக்கிற, மெது மெதுவா ஓடி இருக்கிற, பல பல நாள் வாடி இருக்கிற, உன்னை நினைச்சக்கப்புறம் தூங்கி இருக்கிற, உன்னை நினைச்சக்கப்புறம் தூங்கி இருக்கிற. தேவையில்லாம நாய சுத்துறேன், தொண்டை வலிக்க நானும் கத்துறேன், அடியே உன்னை நினைச்சதால என் வழிய நானும் தேடுறேன், இப்போ என் வழிய நானும் தேடுறேன். மாமா, பாட்டு எப்படி இருக்கு? சும்மா மஜாவா இருக்கா? ஃபுல் பாட்டெல்லாம் அப்புறம் வரும். இப்போ எப்படி இருக்கு இன்ட்ரோ மட்டும் சொல்லுங்க. ஏண்டா ஏழை, இந்த வயசுல உனக்கு காதல் கேட்குறாக்க?